வாஸ்துவும் தெரிய மாட்டேங்குது, ஜோதிடமும் தெரியல. ஒரு சில பேர் பரிகாரம்னு சொல்லிட்டு அதாவது அங்கே போய் பயங்கரமாக மிரட்டி சம்பாதிக்கிறாங்க. நல்ல அமைப்பான மனை கிடைக்கணும், நல்ல குடும்பத்தோட ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிற பார்க்கல நம்ம திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போகையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். தமிழ்நாட்டில் சிவன் வந்து மலையில் இருக்கார், பெருமாள் வந்து மலையில் இருக்கார், முருகன் மலையில் இருக்கார். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய அதாவது பார்வதி அம்மாள் மலையில் இருக்காங்க. அந்த சதுரகிரி மலையை போய் மனிதன் ஒவ்வொருவரும் நம்ம காலடி படணும். அப்போ சதுரகிரியில் போனீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்த பூமி. நீங்கள் திருச்செந்தூரில் போய் அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து கடல் ஆரத்தி பார்த்துட்டு அந்த அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த கடற்கரையில் தான் படுத்திருக்கணும். நான் போகிறேன், திருச்செந்தூர் போகிறேன், ரூமை போட்டு நான் ரூமில் தான் படுத்திருந்தேன்னா விஷயமே இல்லைம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். வேணுமா போய் கேளுங்க, கோவிலுக்கு போங்கப்பா, எல்லா விஷயமும் கை கூடும் அப்படின்னு சொல்றாங்களே. உண்மையா நம்ம கோவிலுக்கு போனா நம்ம கேட்கறதெல்லாம் நடக்குதா? இல்ல இல்ல. அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்றோம் இல்லைங்க, அது என்ன, சரியான அமைப்பு என்ன, இந்த மாதிரி நிறைய விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் சீனியர் வாஸ்து ஆலோசகர் மற்றும் ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திர நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுழகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சீனியர் ஆண்டாள் Vaasthu consultant மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர், தமிழ்நாடு.
சார், அப்போ ஆண்டாள் வாஸ்து எடுத்துக்கலாம், இல்ல ஸ்ரீராம் வாஸ்து எடுத்துக்கலாம் சார். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நாங்க கேட்டாக்க அதுக்கு வந்து இந்த பரிகாரம் கிடையாது, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதை நம்பாதீங்க, ஆனா ஆலயத்துக்கு போங்க, சாமியை மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்றீங்களே சார். நாங்களும் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு கோயிலுக்கு போய் மண்டி தருகி உருகி அழுது கேட்கறோம் சார். ஆனா ஒன்னும் நடக்கவே மாட்டேங்குது. என்னதான் சார் பண்ணலாம்?
நீங்கள் கேட்டிங்களம்மா, முதல் சொன்ன விஷயம் ஆண்டாள் வாஸ்து ஸ்ரீராம் வாஸ்து. ஆண்டாள் வாஸ்துலேருந்து வந்தது தான் ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரம் முதல் விஷயம். ஆண்டாள் வாஸ்துல பார்த்தீங்கன்னா எனக்கே முதல்ல எப்படி பிடிச்சது அப்படின்னா, இந்த வாஸ்துல பரிகாரமே கிடையாது முதல்ல. அப்போ ஒரு கயிறை கட்டிக்க, இல்லை ஒரு குங்குமத்தை வச்சுக்க, இல்லைன்னா ஒரு பச்சை கலர் பொட்டை வச்சுக்க, இல்லைன்னா தகடு வச்சுக்க வீட்டில் தாயத்து, இந்த மாதிரி எந்த விஷயமே ஆண்டாள் வாஸ்துல சொல்லாதனால தான் நான் இப்போ ஆண்டாள் வாஸ்து வல்லுநராகவே இருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து சொல்லி கொடுத்த விஷயத்தில் எனக்கு இன்னைய வரைக்கும் இது மாதிரி சொன்னதில்லை. நான் ஏன்னா அவனோட பதினெட்டு வருஷம் ஜேர்னி பண்ணுறேன். அப்போ வாழ்க்கையில் அவர் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நான் நிறைய இண்டிவிஜுவலாக நானும் அண்ணனுமே ஜேர்னி பண்ணியிருக்கோம். அவரை என்னை ஈர்த்த விஷயமே இந்த பரிகாரங்கள் சொல்லாததுனால தான் அவருக்கு எனக்கு ஒரு பெரிய கனெக்ஷனே கிடச்சிச்சு. இப்போ ஆண்டாள் வாசலில் எந் தமிழ்நாடு முழுக்க டீம் இருக்காங்க. இப்போ நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க கூட வர சொல்லி பார்த்துக்கலாம். பரிகாரங்கள் எந்த இடத்துலையும் உங்களுக்கு கிடையாது. இது ஒரு விஷயம். ஆனால் நம்பி நம்ம கோவிலுக்கு போகணும். அப்போ ஏன் நம்ம நம்பி தான் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போய் வாஸ்து பார்க்குறோம். கரெக்டாக வாஸ்து சொன்னாலும் அவங்க பரிகாரம் சொன்னாதான் நம்புகிறாங்க. அப்போ பரிகாரம் சொன்னால் சொல்லலைன்னா அவங்க அதை எதிர்பார்க்குறாங்க. இப்போ மக்கள் மனநிலையில் எப்படின்னா ஊறி போயிடுச்சு. ஏதாவது ஒரு வந்தால் வாஸ்து பார்த்தா கூடயும் கரெக்டாக இருந்தால் கூடயும் கட்டிடங்களுக்கு சரியாக இருந்தால் கூடயும் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லி பரிகாரம் செஞ்சு அவங்கள ஏமாத்தினாதான் ஒத்துக்கிறாங்க. இதுதான் உண்மை. வாஸ்துவும் தெரிய மாட்டேங்குது, ஜோதிடமும் தெரியல. ஒரு சில பேர் பரிகாரம்னு சொல்லிட்டு அதாவது அங்கே போய் பயங்கரமாக மிரட்டி சம்பாதிக்கிறாங்க. அது தவறான விஷயம். ஆண்டாள் வாஸ்துல இன்னைய வரைக்கும் எந்த இடத்துல எங்கேயுமே இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. நம்பி நீங்கள் செயல்படுத்தலாமா?
அற்புதமான விளக்கம் சார். முனைவர் திரு ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் எப்பவுமே சொல்வாரு, மந்திரம் யந்திரம் தந்திரம் இதெல்லாம் வேலையே செய்யாத தம்பி, நீ உன்னை நம்ப, உன்னை நம்பினா உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை மேலே தூக்கி நிற்க நிறுத்தும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் எப்பவுமே கொடுப்பாரு. அதனை ஒத்து அழகான விளக்கம் நீங்களும் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். சார், இப்போ கோயிலுக்கு போனோம், நம்பி போங்கப்பா அப்படின்னு சொல்றீங்க, நம்பிக்கையோடு போறோம் சார். இப்போ தமிழ்நாட்டிலே தலை சிறந்த கோவில், இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ஒன் ஸ்டாப் ஷாப் இதுதான், உங்க எல்லா பிரச்சனைகளும் காணாம போயிடும் அப்படின்னாக்க நீங்க எந்த கோவில் சொல்வீங்க?
இப்போ நம்ம கட்டிடங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் முதல்ல பூமி நிலம் கரெக்டாக நமக்கு அமைஞ்சாதான் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ஆறு ஏழு கோவில் சொல்லலாம், ஏழு கோவில் சொல்லலாம்னாலும் முதல் கோவில் நீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரணும். நமக்கு முதல்ல மன நிம்மதி வரணும், நிறைவு வரணும், நல்ல அமைப்பான மனை கிடைக்கணும், நல்ல குடும்பத்தோட ஒத்துமையாக இருக்கணும். அப்படிங்கிற பார்க்கல நம்ம திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போகையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அந்த அம்மாட்ட போய் நம்பி பிடிச்சிக்கலாம். இப்போ சென்னையில் சோன்னு மழை பெய்யுது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த அம்பாவை போய் பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் அமைதியாக உட்காந்துருக்கணும். அங்கே போய் நீங்கள் ஏன் நடக்கலைன்னு கேட்டிங்கன்னா அங்கே போய் தான் நம்மால் செல்லில் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். அப்போ அந்த இடத்துல கவனக்குறைவு ஏற்படுது. அப்போ அந்த அம்மாவை போய் முழுமையாக சரணாகதி அடையணும். அப்போ அவர் போய் சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமாக அந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மனை போய் பார்க்கல அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் வந்து அவங்க தான். அவங்கள போய் பார்த்தா மிகப்பெரிய வெற்றி மாற்றம்மா.
அற்புதம் சரிங்க. திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் அப்படின்னு சொல்லும் போதே இயற்கையோடு ஒன்று இருக்கக்கூடிய பறவையின் ஒளி வந்து நல்ல ஒரு சமிஞ்சையா கேட்டுது சார். ஸோ அதுலேயே தெரியுது எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பதிலாக இது இருக்கும் அப்படிங்கிறது. இரண்டாவது ஆலயம் எது?
அதாவது இரண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வணங்கக்கூடிய அதாவது தமிழ்நாட்டில் சிவன் வந்து மலையில் இருக்கார், பெருமாள் வந்து மலையில் இருக்கார், முருகன் மலையில் இருக்கார். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய அதாவது பார்வதி அம்மாள் மலையில் இருக்காங்க. இப்போ இந்த பார்வதி அம்மாள் மலையில் எங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர்ல, அதாவது திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற பாதையில் மிக அற்புதமான மணக்கரை அப்படிங்கிற இடத்துல அந்த மலைமேல் பார்வதி இருக்காங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த, அதாவது தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு அடையாளம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தான் கால் அடிப்படம் படணும் அந்த இடத்துல. எங்கன்னா மலைமேல் பார்வதியில். இந்த மலைமேல் பார்வதியில் போய் உங்கள் கால் திருவடி படும் பொழுது அங்கே தான் நீங்கள் உணர்வீங்க உண்மையான ரகசியத்தை. இப்போ தமிழ்நாட்டில் நான் சொல்லக்கூடிய மூணு பேர் இருக்காங்க. ஆனால் பார்வதி அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனோட மனைவி எங்கே இருக்காங்கன்னா மலை மேலே இருக்காங்க. இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த இரண்டாவது கோயில் போகும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்த கட்ட நகர்வு அடுத்த கட்ட நகர்வும்பாங்க. தான் வாழ்க்கையில் எந்த கட்டத்தையும் திறந்துட்டு மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறணும்னா நிச்சயமாக போகணும். இந்த கோவில் போனீங்கன்னா அதாவது குழந்தையின்மைக்கும் சிறப்பான கோவில். அதே மாதிரி வீடு வேணாலும் போகலாம். அதே மாதிரி திருமணத்திற்கு, மன நிம்மதிக்கு, நிறைவுக்கு, கடன் அடைய அனைத்து விஷயத்துக்கும். இப்போ சொல்லப்போனால் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார்னா அதாவது அற்புதமான டெம்பிள்மா. இப்போ இந்த படி இந்த கோவிலில் வந்து நம்ம எங்கள் டீமில் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போட்டு படி பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே மக்களும் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கி நாங்கள் இந்த கோவிலில் படி கட்டிக்கிட்டு இருக்கோம். நடந்துகிட்டு இப்போ வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மிக பிரம்மாண்டமான கோவில். ஒவ்வொரு தமிழர்களும், அதாவது ஒவ்வொரு இந்தியர்களுமே சொல்லலாம், நிச்சயமாக பார்க்க வேண்டிய கோவிலில் இதுதான் முதல் கோவிலாக இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, மலை மேலே ஒரு பார்வதி இருக்கிறது இந்த தமிழ்நாட்டில் மணக்கரையில் மட்டும்தான் இருக்குது. அது திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற பாதையில் இருக்குது. நிச்சயமாக போய் பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குமா.
இரண்டாவதாக மலை பார்வதி அம்பாளை குறித்து அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். மூன்றாவது ஆலயம் எது?
அதாவது நம்ம தமிழராக பிறந்துட்டோம், சித்தர்கள் வாழக்கூடிய அற்புதமான, அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அங்கே போனால் பெரிய சமீட்சை கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் எப்படின்னா நம்ம போகணும் அந்த இடத்துல போகிற சதுரகிரி, அந்த சதுரகிரி மலையை போய் மனிதன் ஒவ்வொருவரும் நம்ம காலடி படணும். அப்போ சதுரகிரியில் போனீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அந்த இடத்துல போகும் பொழுது அந்த மகாலிங்க சுவாமியை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு அமாவாசையிலையும் அங்கே போகும் பொழுது மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும்.
பொதுவாகவே மலையெல்லாம் பௌர்ணமி தானே சார் போக சொல்லுவாங்க. நீங்க ஏன் குறிப்பாக சதுரகிரி அமாவாசைன்னு சொல்றீங்க?
இல்லைம்மா, அமாவாசையிலையும் போகலாம், பௌர்ணமிலையும் போகலாம். இப்போ எல்லாருமே நம்ம பௌர்ணமினா இப்போ நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லைன்னா நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் போகிறாங்க.
திருச்செந்தூர் வராங்களே சார்.
இல்லைம்மா, திருச்செந்தூர் தான் இப்போ அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் ஆயிடுச்சு. முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி சதுரகிரி இருந்துச்சு, அப்புறமேலு காஞ்சிபுரம் இருந்துச்சு. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் இன்றைக்கி மூணாவது விஷயம் பார்த்தா இன்றைக்கி திருச்செந்தூர் தான் பௌர்ணமினா. இன்றைக்கி பௌர்ணமி, அதனால தான் நான் இதை வந்து அமாவாசையை மாற்றி சொன்னேம்மா.
ஓகே சார், முதல்ல வந்து சென்னை வடிவுடையம்மன் ஆலயம், அடுத்தது மலை பார்வதி, அடுத்ததாக சதுரகிரி, அடுத்ததாக திருச்செந்தூர், ஐந்தாவதாக எந்த ஆலயம் சார்?
அம்மா, திருச்செந்தூர் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூரில் போய் அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து கடல் ஆரத்தி பார்த்துட்டு அந்த அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த கடற்கரையில் தான் படுத்துருக்கணும். நான் போகிறேன் திருச்செந்தூர் போகிறேன், ரூமை போட்டு நான் ரூமில் தான் படுத்திருந்தேன்னா விஷயமே இல்லைம்மா. இப்போ நீங்கள் கோவில் போனதுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்க? நான் போனால் தீர்வு கிடைக்கணுங்கிறீங்க. அந்த கடற்கரை மணலில் தான் அந்த மணலில் நான் ஒன்றுமே இல்லைடான்னு சொல்லி அந்த மணலில் படுத்துருக்கீங்க பாருங்கள். அப்போ அந்த இடத்துல நம்மளுடைய ஆறாக்கள்லாம் நெகட்டிவான விஷயங்கள் போய் பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். அந்த பௌர்ணமி ஒளியில் ஒளியில் அந்த கடற்கரை, திருச்செந்தூர் முருகர் கடற்கரையில் படுத்துறங்கும் பொழுது தான் மிகப்பெரிய மாற்றம் நடக்குமா வாழ்க்கையில்.
அற்புதம் சார், அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, திருச்செந்தூர்ல கடற்கரையில் இருந்தாக்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்றீங்க சார். இப்ப நாங்க அதை நம்பி இங்கேருந்து போறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஊர்லயே பிறந்து அந்த ஊர்லயே அங்க இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அதாவது இது இதில் நீங்கள் சொன்னக்கூடிய விஷயத்தில் நீங்கள் திருச்செந்தூரில் எல்லாருமே நல்லா இருக்காங்கன்றீங்கன்னா, எந்த ஊரில் போனாலும் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க, ஒருத்தர் கம்மியாக இருப்பாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தில் அங்கே அந்த திருச்செந்தூரில் பிறந்தது இருக்காங்க நாவே அவங்க மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சவங்க தான். அதில் வந்து பணக்காரராக இருக்காங்க, ஏழையாக இருக்காங்க இல்லை, அந்த முருகனோட முருகனாக அந்த மண்ணில், திருச்செந்தூர் மண்ணில் இருக்காங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு. இதில் பெரும் பணம் தான் வேணும் இல்லை. இப்போ நம்ம திருச்செந்தூர் போகிறோம் அப்படின்னு சொன்னாவே அங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி. ஒரு மா மனிதனுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் பொழுது தான் அவனுடைய வாழ்க்கையை பூர்த்தி அடையுது. அப்போ படுத்தா நிம்மதியாக தூங்கணும், அப்போ படுத்தா போதும் என்கின்ற மனத்தை உருவாக்கக்கூடியது திருச்செந்தூர் முருகர் மட்டும்தான். அப்போ நம்ம ஒன்றுமே இல்லைங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடிய முருகர் தான். அந்த மண்ணில் இருக்கிறவங்க மிகப்பெரிய புண்ணிய பூமி தான். அப்போ அவங்க புண்ணியம் செஞ்சவங்க தான். உண்மையிலே சொல்கிறோம்.
அற்புதமான விளக்கம் சார். அதாவது முதலாவதாக நம்ம வாழ்க்கையில வந்து மாற்றம் வரணும் அப்படின்னாக்கா அந்த மாற்றமும் ஏற்றமாக அமையணுங்க. நாங்க முதல்ல நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், ஆனந்தம் வேணும், ஆரோக்கியம் வேணும், பணம் வேணும், நல்ல மனம் வேணும்னு என்னதான் வேணும் வேணும்னு கேட்டாலும் கூட இந்த நான்கு ஆலயங்கள், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் ஆலயம், மலை பார்வதி ஆலயம், சதுரகிரி, அப்புறம் திருச்செந்தூர், இது நாலும் போனீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னாங்க சார். கூடவே இன்னும் நிறைய ஆலயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேரமின்மை காரணமாக அந்த ஆலயங்கள் குறித்த அற்புதமான குறிப்புகளை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் சார். அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதிற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க எவ்வளவு சிறப்புமிக்க ஆலயங்கள் குறித்த அழகான விளக்கங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இன்னும் நிறைய சூப்பரான அதிசயம் தக்க ஆலயங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்காக நீங்க எங்க கூடவே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.